சிவனின் இருப்பிடத்திற்குச் செல்ல ஒரு அனுமதிச் சீட்டு போல கருவறைக்கு எதிரே அமர்ந்திருக்கும் பிரம்மாண்டமான நந்தியை நீங்கள் கண்டிருப்பீர்கள். ஆனால் இந்த நந்தி வெறும் சிவபெருமானின் வாகனம் மட்டுமல்ல, நமக்காக பல ரகசியங்களை உள்ளே வைத்திருக்கிறது. ஒரு சில நிமிடங்களில் நந்தியின் மறைக்கப்பட்ட உண்மைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நந்தி என்ற வார்த்தைக்கு மகிழ்ச்சி என்று பொருள். அது ஒரு தர்மத்தின் வடிவம். அதன் நான்கு கால்கள் தர்மம், அறிவு, ஒழுக்கம் மற்றும் தூய்மையை குறிக்கின்றன. மேலும் வெறும் விலங்கு அல்ல, ஒரு யோகி. அதன் ஒவ்வொரு அசைவிலும் தவ வலிமை நிறைந்திருக்கிறது. முதல் ரகசியம். சிவபெருமானின் தலைசிறந்த சீடர்களில் ஒருவரான சிலாத முனிவரின் மகனாக நந்தி பிறந்தார் என்பது உங்களுக்குத் தெரியுமா? அவர் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்தார். அந்த தவத்தின் பயனாக இந்த உலகத்தில் எவரும் அவருக்கு மரணத்தை அளிக்க முடியாது என்ற வரத்தைப் பெற்றார். இரண்டாவது ரகசியம். சில புராணங்களில் நந்தியை வெறும் ஒரு காளையாக இல்லாமல் ஒரு குருவாக சித்தரிக்கின்றனர். திருமூலர், பதஞ்சலி போன்ற சிவபெருமானின் 8 சீடர்களுக்கும் நந்தியே குருவாக இருந்து ஞானத்தை உபதேசித்தார். ஆம், நந்தி வெறும் வாகனம் மட்டுமல்ல, ஞானத்தின் குருவும் கூட. மூன்றாவது ரகசியம். நீங்கள் நந்தியின் காதில் கிசுகிசுப்பது ஏன் என்று தெரியுமா? புராணக் கதைகளில் நந்தியின் கர்ஜனை ராவணனின் அகந்தையை நொறுக்கியது என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நந்தி அனைத்து ஞானத்தின் மூலாதாரம். எனவே நீங்கள் உங்கள் வேண்டுதல்களை நந்தியிடம் கூறும்போது அது சிவபெருமானின் செவியில் நேரடியாக கொண்டு செல்லும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. நான்காவது ரகசியம். நந்தியை ஒரு முறை சுற்றி வருவது மட்டும் போதாது. நந்தியின் அருளைப் பெற சில விதிமுறைகள் உள்ளன. நீங்கள் 108 முறை நந்தியை சுற்றி வரும்போது அது அசுவமேத யாகம் செய்ததற்கான பலனை அளிப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற 13 முறை நந்தியை சுற்றி வந்தால் அது சிவனையே சுற்றி வந்ததற்கு சமம் என்று கூறப்படுகிறது. நந்தி சிவபெருமானின் கதவு மட்டுமல்ல, அது நம் மனம். நாம் நந்தியைப் போல எந்தவித அசைவுகளும் இல்லாமல், கவனச்சிதறலும் இல்லாமல் ஈசனின் மீது கவனம் வைத்தால் மனம் ஞானத்தின் இருப்பிடமாக மாறும். இந்த ரகசியங்கள் உங்களுடைய ஆன்மீக பயணத்திற்கு புதிய வெளிச்சத்தை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன்.